கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஆ இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். சந்தோஷமா இருந்து ஆண்டவருடைய வசனத்தை கவனிங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய நல்ல வசனத்தை கவனிப்போம் வாருங்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி ஆறு அதன் முதல் பகுதியை வாசிக்கிறேன். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. உங்க வாழ்க்கையில நீதி வரணும் நீதி வரணும்ட்டு நீங்க போராடி ஜெபிச்சீங்க, போராடிட்டு இருந்தீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீதியை உனக்கு நான் செய்ய என்னுடைய வேளை வந்தது. நம்ம எப்பவும் ரெடியா இருக்கோம். நம்ம வேலை ஆல்ரெடி ஆல்வேஸ் இப்போனாலும் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆண்டவருக்கு ஒரு வேலை இருக்கு, அது கரெக்டா இருக்கும். அதுல செய்யும் பொழுதுதான் ஃப்ரூட் இருக்கும் அதுல. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில கிரியை செய்கிற என் வேலை வந்து விட்டது. பாருங்கள், கலாத்தியர் நாலு நாலு ஐந்து ஆகிய வசனங்கள். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். உங்க வாழ்க்கையில பாருங்க, நம்ம எல்லாருமே நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவர்கள். ஏன்? இயேசு கிறிஸ்துவே வசனம் சொல்லுது, ஸ்திரீனிடம் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகியன்னு சொல்லுது. ஹல்லேலூயா. இப்போ நியாயப்பிரமாணம் நம்மை ஆளுகை செய்து கொண்டு இருந்தது. அதில் இருந்து மீட்டுக்கொண்டு புத்திர சுவிகாரத்தை அடையும்படி. புத்திர சுவிகாரம் என்னது? இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கு. ஹல்லேலூயா. பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? வீட்டுல ஜாலியா இருப்பாங்க, சுத்துவாங்க. ஆனா மற்றவங்களுக்கு எப்படி ரூல்ஸ் இருக்கும், ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஹல்லேலூயா. அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்ல இருந்து நம்மளை மீட்டு பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தேவன் தன் குமாரனை அனுப்பினார். வேளை வந்த போது, எப்படின்னா காலம் நிறைவேறின போது என்று பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில காலம் நிறைவேறிடுச்சு. அவர் சொல்றாரு, என் குமாரனை உன் வாழ்வில் நான் அனுப்ப போகிறேன். அவர் வந்து உன் வாழ்க்கையில மீட்டுக்கொள்ள வேண்டிய பகுதி எல்லாவற்றையும் மீட்டெடுப்பார். ஹல்லேலூயா. உம் பாருங்க, அது மாத்திரமல்ல, ரோமர் பதினொன்று இருபத்தி ஐந்து அதன் கடைசி பகுதியை வாசிக்கிறேன். அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். அப்போ உங்களை ஆசீர்வதிக்க தேவனுடைய வேலை வந்து விட்டது. பாருங்க, இதுவரையிலும் இப்போ இஸ்ரவேலருக்கு ஒரு கடினமான ஃபேஸ் ஆண்டவர் காமிச்சாராம். ஏன் காமிச்சார் அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷமா புறஜாதிகளாகிய நாம், அதாவது இஸ்ரவேலர் இல்லாத நாம் ரட்சிக்கப்படுவதற்கு அவங்கள பார்த்து ஆண்டவர் கடினமான ஃபேஸ் வச்சாராம். ஹல்லேலூயா. அவங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகல அவ்வளவா, கொஞ்சம் பேர் தான் அங்கங்கே கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு பங்குக்கு கடினமானதை ஆண்டவர் காமிச்சிட்டாரு. ஏன் காமிச்சாருன்னா, புறஜாதியாருக்கு ஒரு ரகசியமான ஒரு நம்பர் வரணும். அந்த நம்பர் வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் திரும்புவார். அப்போ உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையை பிறருக்கு செய்வதற்காக உங்க மேல கடினமான ஃபேஸை காமிச்சிருக்கலாம். உங்க குடும்பத்துல பலவீனமான நபர்களை ரட்சிப்பதற்காக உங்கள்கிட்ட ஆண்டவர் கடினமான ஃபேஸை காமிச்சிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, அது முடிஞ்சிருச்சு, அவனை நான் ரட்சித்துட்டேன், இப்போ ஓன்ட்ட இறங்கி உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். உன்னை ஆசீர்வதிப்பதற்கு காலம் வந்துருச்சு. இன்னமும் உன்னை பார்த்து நான் கடினமான ஃபேஸ் வைக்க மாட்டேன், உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, யாத்திராகமம் மூன்று ஒன்பது பத்து. இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன், வா என்றார். பாருங்க, இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் கொடுமையில இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. எகிப்தியர் அடிக்கிறாங்க போட்டு, தாங்க முடியல, வேலை புளியறாங்க, ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி புளியறாங்க. இவங்க ஆண்டவர்கிட்ட கூக்குரலிடுறாங்க, ஆண்டவரே இரக்கம் செய்யும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க கூக்குரல் ஆண்டவருடைய சந்நிதியில் வந்து எட்டினது. ஹல்லேலூயா. நீங்களும் கண்ணீர் வடிக்கிறீங்க, ஆண்டவரே ரட்சிக்க மாட்டீரா, எவ்வளவு நாள் இந்த பிரச்சனை அப்படின்ட்டு. ஆண்டவர் சொல்றாரு, உன் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டிருச்சுப்பா, அதனால ஒரு மோசேயை உனக்கு நான் அனுப்ப போகிறேன். அவன் வந்து பார்வோன்ட்ட பேசி எகிப்த உன்னை துன்பப்படுத்துகிற ப்ராப்ளம்ஸ வாதிப்பான் போட்டு, அப்பொழுது உனக்கு ரட்சிப்பு உண்டாகி நீ எகிப்திலிருந்து வெளியேறுவாய். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் ஒரு மனுஷனை பார்க்கிறோம், கொர்நேலியஸ் என்று. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் வாசித்தா தெரியும்.
ஒரு தூதன் வந்து கொர்நேலியஸை பார்க்கிறாரு. இவர் பயந்துட்டாரு. ஆண்டவரே சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, உன் ஜெபங்கள் உன் தர்மங்கள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டிருச்சு, கர்த்தர் உனக்கு நியாயம் செய்யும் வேலை வந்து விட்டதுன்னு சொல்றாரு. அப்போ அப்ப என்ன செய்ய ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறாரு. பேதுருன்னு ஒருத்தன் இருப்பான், யோப்பா பட்டணத்துல இருக்கான். யோப்பா பட்டணத்திற்கு ஆளை அனுப்பி அவனை கூப்பிடு, பேதுருவை கூப்பிடு, அவன் ரட்சிப்பின் வசனங்களை உனக்கு போதிப்பான். ஹல்லேலூயா. வேலை வந்த பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பிளானை காமிப்பாரு. பேதுரு அங்க இருப்பான், மோசே அங்க இருப்பான் அப்படின்னு காமிப்பாரு. அப்பொழுது ரட்சிப்பின் வாசல்கள் உங்களுக்கு திறக்கும். புறஜாதியாருக்கு பேதுரு மூலமாக ரட்சிப்பின் வாசல் திறந்தது. மோசேயின் மூலமாக சிவந்த சமுத்திரத்தை தாண்டி கானான் தேசத்துக்குள் நுழைய அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆமா, அவருடைய வேலை உங்க வாழ்க்கையில வந்துருச்சு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் வாழ்க்கையில உங்களுடைய வேலை வந்து விட்டது ஆண்டவரே. நீர் குறித்த டைம் வந்துருச்சு ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதிக்க போவதாய் நீர் கூறுகிறீர் ஆண்டவரே. அப்பா ரெடியாகுன்னு சொல்றீங்க ஆண்டவரே. சிவந்த சமுத்திரத்தை தாண்ட போறாங்க ஆண்டவரே. ரட்சிக்கப்பட போறாங்க ஆண்டவரே. புதிய வாசல்கள் திறக்க போகுது ஆண்டவரே. கட்டுகளை உடைத்து ஆசீர்வதித்து பாதுகாக்க போறீங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் நண்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.